எங்களுக்கு தெரியும், நாம் நிறைவேற்றக்கூடிய ஃபர்லான தொழுகைகள் இருக்கின்றன. அந்த தொழுகைகளை சரிவர சரியான அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைவேற்ற வேண்டும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா. அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான், நிச்சயமாக தொழுகை கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, தொழுகை அதற்கென்ற ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே தான் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நாம் நினைத்தது போன்று ஐந்து நேர தொழுகைகளையும் வெவ்வேறான அந்த நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திலே தொழாமல் வேறு நேரங்களிலே அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முடியாது. சுபஹுடைய தொழுகை என்றால் அது அந்த நேரத்திலே தான் தொழப்பட வேண்டும். லுஹருடைய தொழுகை என்றால் உரிய நேரத்திலே தான் அதனை தொழ வேண்டும். எங்களுடைய காரியங்களை, எங்களுடைய வேலை பளுக்களை நாம் என்ன செய்துவிட்டு அவற்றையெல்லாம் முடித்துவிட்டு கடைசியாக வந்து அந்த தொழுகையை ஐந்து நேரத்தையும் ஒரே தடவையிலே தொழுவதற்கு மார்க்கம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை. அந்த அடிப்படையிலே ஃபர்லான தொழுகைகளை எவ்வாறு நாம் அந்தந்த நேரத்திலே தொழுகின்றோமோ இதே போன்றுதான் சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை அல்லாஹு தாலா அதற்கான சில நேரங்களை குறிப்பிட்ட தொழுகைகளையும் எங்களுக்கு வைத்திருக்கின்றான். நேரம் குறிப்பிடப்படாத தொழுகையும் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சுன்னத்தான இபாதத்துக்களை நாம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலாவிடத்திலே எங்களுக்கு நெருங்குவதற்கு முடியும். ஒரு ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை எடுத்துச் சொல்கின்றார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. ஒரு அடியான் என்னோடு நெருக்கமாக்கிக் கொண்டே செல்வான், எதன் மூலமாக என்றால் நஃபிலான இபாதத்துக்களின் மூலமாக. ஃபரலாக்கப்பட்ட இபாதத்தை செய்யும் போது அல்லாஹுடைய நெருக்கம், அவனுடைய கூலி எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு அடியான் நஃபிலான இபாதத்தை செய்வனாக இருந்தால், ஒரு மனிதன் தொழுகின்றான், அதே போன்று சுன்னத்தான நோன்புகளை நோட்கின்றான், அதே போன்று தான தர்மங்களை கொடுக்கின்றான், சதகாக்களை அள்ளி கொடுக்கின்றான். இப்படியான ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவை அன்றாடம் நெருங்கி கொண்டிருக்கின்றான். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில், நஃபிலான வணக்கங்களின் மூலமாக என்னை அவன் நெருங்கிக் கொண்டிருப்பான், ஹத்தா உஹிப்பஹு, அதன் மூலமாக அல்லாஹு தாலாவுடைய நேசம் அன்பு கிடைக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்.